அந்த வகையில அந்த மன்னன் சமணத்தை சார்ந்ததினாலேயே இந்த சிவபெருமான் கோயிலுக்கு எந்த கைங்கரியத்தையும் யாரும் செய்யக்கூடாது என்று வந்து தடுத்தாட்கொள்றார். இருந்தாலுமே கூட இந்த மூர்த்தி நாயனார் தம்முடைய கைங்கரியத்தை ரொம்ப அற்புதமா செய்து வரார். யார் என்ன சொன்னாலும் நான் செய்ய வேண்டிய இந்த கைங்கரியம் தடைபடவே தடைபடாது அப்படின்னு சொல்லி இவர் யாருமே கோயிலுக்கு செல்லக்கூடாதுன்னு மன்னன் ஆணையிட்டும் கூட இவர் கோயிலுக்கு சென்று தம்முடைய அந்த எடுத்து வந்த சந்தன கட்டைகளை அரைத்து அங்க இருக்கக்கூடிய சொக்கநாத பெருமானுக்கு சந்தன காப்பை இட்டு மகிழ்ந்து வந்தார். அப்படி வந்துகிட்டே இருக்கிற போது மன்னன் என்ன பண்றார், இவருக்கு தடை விதிக்கிறார். தடையை மீறியும் இவர் தம்முடைய தொண்டை செய்து கொண்டு வந்ததனாலேயே இவருக்கு சந்தனக்கட்டை கிடைக்க கூடாது அப்படின்னு வந்து செஞ்சிடறாரு. அப்ப சந்தனக்கட்டை இருந்ததனாலேயே தான் இவரால் போய் சந்தனம் அரைத்து எம்பெருமானுக்கு வந்து காப்பு சாத்த முடியுது. அப்ப இவரை பார்த்து பல பேர் வந்து கோயிலுக்கு செல்ல ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து சமணத்திற்கு வந்து சமண மத பரவலுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி எம்பெருமான் கோயிலுக்கு யாரும் செல்லக்கூடாதுன்னு இவருக்கு கிடைக்கக்கூடிய சந்தனக்கட்டைகளை வந்து தடை செய்து மன்னன் உத்தரவு போடுறான்.